Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம மட்டனில் வந்து மிளகு கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் 4 பல் பூண்டு, 4 பச்சை மிளகா, நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சி. இதில் வந்து நம்ம மிளகாப்பொடி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகாவோட காரமும் மிளகோட காரமும் தான். அதனால் நீங்கள் பார்த்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் 1.5 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சீரகம், 3/4 ஸ்பூன் சோம்பு, இந்த அளவுக்கு பட்டை, எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு வந்து ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு மட்டனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 300 கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது குக்கரில் சேர்த்துக்கலாம். எப்போயும் மட்டனை வேக வைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ கொஞ்சம் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே மட்டனை வந்து தண்ணி விட்டு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மட்டனோடையே சேர்த்து வேக வைக்கும் போது தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துடும். அதனால் இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், இந்த ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு இப்போ மட்டனை வேக வச்சுக்கலாம். வெயிட் போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 5 விசிலேருந்து 6 விசில் வரைக்கும் வச்சு மட்டனை வேக வச்சுக்கோங்க. இப்போ விசில் வந்து நல்லா ஸ்டீம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு சின்ன பீஸ் பட்டை. சோம்பு சீரகம் எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோட சேர்க்கறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த மட்டனை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட் வந்து இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க.
தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் குழம்பு கொதிக்கட்டும். அப்புறம் இறக்கிக்கலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பில் இருந்து இறக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சளி பிடிச்சவங்களாம் சாப்பிட்டிங்கன்னா உடனே கேட்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.